நீங்கள் பெயிண்ட் வாங்குறதுக்காக ஒரு பெயிண்ட் கடைக்கு போனால் ஒரு பிராண்டுக்கான கொட்டேஷன் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுக்கான பில்லு தான் நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க, சரிதானே? இதில் அவங்க கொடுக்கறது தான் பிராண்டு, அவங்க சொல்கிறது தான் ரேட்டுன்னு சொல்லி வாங்கிட்டு வருவீங்க. எங்கனாச்சும் நாலஞ்சு பேர்கிட்ட கம்பேரிசன் பண்ணுறீங்களா? அந்த வாய்ப்பு உங்களுக்கு என்னைக்காவது கிடைச்சிருக்கா? ஆமாம் சார், இதுக்காக நாலஞ்சு கடை ஏரியா இறங்க முடியும், ஏதோ சின்ன சின்ன வேரியேஷன் மட்டும்தான் இருக்கும் அப்படி தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனாக்க சென்னையில் ராயப்பேட்டால ஆல் பெயிண்ட்ஸ்னு ஒரு பெயிண்ட் ஷாப் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னாக்கா லீடிங் பிராண்ட்ஸ் எல்லா பிராண்ட்ஸுமே உங்களுக்கு மினிமம் 3 பிராண்ட் உங்களுக்கு கம்பேரிசன் காட்டுவாங்க. ஒரு லிட்டர் இது என்ன விலை, பெர்ஜர் என்ன விலை, ஏஷியன் என்ன விலை, ஜென்சன் நிக்கல்சன் என்ன விலை அப்படின்னு கம்பேரிசன் காட்டுவாங்க. அதில் லீஸ்ட் என்னவோ பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து நார்மலாக கூட ஹார்ட்வேர் ஷாப்லேயோ இல்லை பெயிண்ட் ஷாப்லேயோ போய் கேட்டால் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு எது லாபம் அதிகமாக இருக்கோ அதுதான் அவங்க தள்ள கட்டுவாங்க. நீங்களும் அதை தான் வாங்கிட்டு வருவீங்க. ஒரு சாதாரண 10க்கு 10 ரூமுக்கு நீங்கள் பெயிண்ட் அடிக்கணும் போய் கேட்டாவே 10,000 20,000 சொல்கிறாங்க. ஒரு புது வீட்டுக்கு வீடு முழுக்க பெயிண்ட் பண்ணனா எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவாகும். அப்போ நீங்கள் எவ்வளோ ஆயிரக்கணக்கில் பணத்தை மிச்சப்படுத்தலாம். இந்த ஆல் பெயிண்ட் ஷோரூம் பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தாண்டி இருக்கு, ஜேஎஃப்ஏக்கு பக்கத்தில் இருக்கு, பழைய பைலட் தேட்டர் இருக்குல்ல அதுக்கு முன்னாடி இருக்கு. இங்கே நீங்கள் ஃபேமிலியோட வரலாம். மற்ற ஹார்ட்வேர்ஸ் பெயிண்ட் ஷாப்பில் ஃபேமிலி கூட்டு போக முடியுமா? பொண்டாட்டி பசங்களை கூட்டு போய் நம்ம சூஸ் பண்ண முடியுமா? ஏன்னா வியாபாரிங்க இருப்பாங்க, மனசு குறுகுறுன்னு இருக்கும், சீக்கிரம் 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 சீக்கிரம்னு வாங்க. ஆனால் இங்கன்னா ஏசி ஷோரூமில் நிறுத்தி நிதானமாக உங்களுக்கான பெயிண்ட்டு என்ன வால் இருக்கோ அது டிசைன் கொடுத்து அதை அடிச்சே காட்டுவாங்க உங்களுக்கு சிஸ்டமில். இந்த ஆல் பெயிண்ட் ஷோரூம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் இருக்குது. எப்போ வேணா வந்து விசிட் பண்ணலாம். கீழே நம்பர் இருக்குல்ல, கூப்பிட்டு பேசுங்க. பெயிண்ட் வாங்க நேரில் போன எக்ஸ்பீரியன்ஸை முழு வீடியோ கீழே லிங்க்ல ஷேர் பண்ணிருக்கேன், போய் பாருங்க.